Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Evidence Kathir அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நெல்லை மாவட்டத்துல நடந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கூட நேரடியா போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டுலாம் வந்தீங்க. தற்போதைய செய்தியாக என்னன்னா, அந்த சுபாஷினி அப்படிங்கிற பெண்ணே வந்து காணொலி ஒண்ணு போட்டிருக்காங்க. நாங்க 2 பேரும் உண்மையா லவ் பண்ணோம் அப்படிங்கிறது, தொடர்ந்து எங்க அப்பா அம்மாவுக்கு இதுல சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
சம்பந்தம் இல்லைன்னா யார் சம்பந்தம் இருக்காங்க சார்? எங்க அப்பா அம்மா சம்பந்தம் இல்லை, கவினுடைய படுகொலைக்கு எங்க அப்பா அம்மா சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் யார் சம்பந்தம் இருக்கிறாங்க? அப்படின்னா அவங்க தம்பி தானே.
ம்.
எங்க அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை, என் தம்பி தான் இதை கொலை செய்தான் என்று சொன்னாங்களா அந்த காணொலியில? ஒண்ணு. இரண்டு, கவினுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க, மகனை பறி கொடுத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் இரண்டு பேரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவர்களை கைது செய்வதுதான் எங்களுக்கான நீதின்னு சொல்றாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எதிராக இந்த பொண்ணு சொல்றாங்க சம்பந்தம் இல்லை பண்றாங்க. இப்ப பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணணும்ன்றது அந்த குடும்பத்தினுடைய கருத்தும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கருத்து. அதுதான் இன்னைக்கு நீதிக்கான போராட்டமா இன்னைக்கு முன்னாடி நிக்குது. இப்ப இந்த பொண்ணை வந்து பேசுவது என்பது, இந்த பொண்ணு பேசுறாங்களா, பொண்ணை இப்ப யார் பேச வைக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு. யார் இந்த பொண்ணை பேச வைக்கிறா? காவல்துறை பேச வைக்கிறதா, இல்ல குறிப்பிட்ட சாய் சங்கங்கள் பேச வைக்கிறதா, இல்ல அவங்க குடும்பத்துல பேச வைக்கிறாங்களா, இவங்க தானாவா பேசுறாங்களான்றது வந்து அவங்க மனசாட்சிக்கு நான் விட்டுக்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு உரையாடல் என்பது வந்து மனசுல இருந்து வரணும்.
ம்.
ஒரு கன்னிங்காகவோ ஒரு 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 ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம பதில் சொல்ற அடிப்படையில் இருக்கக்கூடாது. மனசார காதலிச்சோம் அப்படின்னும் போது, காதலிச்சிங்கல்லங்கம்மா ஒத்துக்கிறேன். நீங்க வந்து ஒரு 27 வயசு சின்ன பொண்ணா இருந்தா பரவாயில்ல, ஒரு 17 18 16 வயசு பொண்ணா இருந்தா எனக்கு இன்னமும் சொல்றேன், நீங்க ஒரு விக்டிம், நீங்களும் ஒரு விக்டிம் தான். இந்த பொண்ணு அந்த அந்த கரிசனை எனக்கு இருக்கு. இந்த பொண்ணுடைய வயசை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து 53 வயசு ஆகுது. அந்த பொண்ணை நான் ஒரு மகள் மாதிரியே பார்க்கணும்னு வச்சுங்க, ஒரு ஒரு விக்டிம் பார்வையிலே நான் பார்க்கிறேன். ஆனா உங்களுக்கு 27 வயசு, நீங்க ஒரு சித்தா டாக்டர் இல்லையா? நீங்க காதலிச்சதாக நீங்க விரும்பின ஒரு பையன் கொல்லப்பட்டிருக்கான். அந்த படுகொலைக்கு மன்னிப்பு கேட்டுக்கணுமா இல்லையா? நீங்க இந்த படுகொலைக்கு நீங்க வந்து நீங்க வந்து குற்றவாளி இல்லை, ஆனா நீங்க ரீசன், நான் சொல்றேன், நீங்க ஒரு காரணம்.
ம்.
உங்க காதலுக்காக அவன் உயிரை கொடுத்திருக்கிறான். ஒரு பட்டியல் சாதி இளைஞன் உங்களை காதலிச்சதுக்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறான். அவன் கனவை எல்லாம் பறிபோயிருக்கு. குடும்பங்கள் வந்து நிர்கதியா நிக்கிறாங்க. இந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு வருத்தம் அந்த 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 இதுல நான் வருத்தப்படுறேன், என் குடும்பத்துல செய்த இந்த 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 வரலாற்று கொடுமையை வந்து மன்னிக்க முடியாது சொல்லி, இல்ல நான் கவினுக்கு நீதி வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு உங்க குரல் இருந்துச்சா?
ம். ம்.
உங்க குரல் நோக்கம் தாய் தந்தையரை காப்பாற்ற வேணும்.
ம்.
சிவில் சமூக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கிறீங்க. நீங்க இந்த குரலை நீங்க சொல்வதன் மூலம் என்னவாகுதுன்னா, நீங்க ஒரு இது இப்ப வந்து இந்த போராட்டத்தை திசை திருப்புற ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்ல வரேன். எனக்கு உண்மையாலுமே நான் வருத்தப்படுறேன். நான் என்னமும் சொல்றேன், நீங்க
இல்ல, இப்போ நீங்க அந்த வீடியோ நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க. இந்த மாரி பல்வேறு வழக்குகள நீங்க வந்து குளோஸா கவனிக்கக்கூடிய ஆளுங்கிறனால கேட்கிறேன். இப்போ அந்த பொண்ணு சுபாஷினி மனசாட்சியோட தான் பேசியிருக்காங்க அப்படின்னு உங்களால ஏதாவது உணர முடியுதா?
கண்டிப்பா இல்லைங்க. எனக்கு அது அந்த வீடியோ பார்க்கும்போது நான் கண்டிப்பா இல்லை. நான் வந்து அவங்க ஒரு கருவிங்க, அவ்வளவுதாங்க.
ம்.
நான் குற்றச்சாட்டு விரும்பல. அந்த கருவி இயக்குறது என்னன்ற சிஸ்டம் வந்து நான் யாருன்றது இனிமேல் தான் அது வந்து தெரிய வரும். கருவி அது. ஏன்னா அவங்க பேசுற வார்த்தைகள் மனசுல இருந்து வரலங்க, கால்குலேஷன் எல்லாமே. ஒரு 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 ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, பாதிக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, குற்றவாளி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பான். இது பாதிக்கப்பட்ட குரலும் இல்லை, குற்றவாளியுடைய குரலும் இல்லை.
ம்.
இது என்ன குரல்னா ஒரு தந்திர குரல். அதுக்கு நான் அந்த பொண்ணை குறை சொல்லல. அந்த பொண்ணு வந்து இப்படிதான் பிளான் பண்ணி சொல்லுது நான் சொல்ல வரல. நீங்க நான் என்ன, எங்க அப்பா அம்மா இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா அப்புறம் யார் சம்பந்தம் சொல்லுமா இல்லையா ஃப்ளோல? ஏன்னா என்ன ஏங்க என்ன என்ன வந்து என்ன என்ன ராமசாமி என்ன எப்படி
ஆப்வியஸ்லி அது அவங்க அவங்க சுர்ஜித்த தான் சொல்றாங்கங்கிறது புரிஞ்சுக்கலாம்ல. சுர்ஜித்த தான் அவங்க சொல்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவன் தானே கொலை பண்ணியிருக்கான்.
யாரு? சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. சுர்ஜித்துக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, நான் நீயே சொல்லு என்ன நடந்துச்சு. அந்த பொண்ணை கேட்கிறேன் நான். சுர்ஜித் தான் கொலை பண்ணான்னு புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ஏங்க தம்பி கொலை பண்ணான்னு சொல்லணுமா இல்லையாங்க? அது மட்டும் என்ன புரிஞ்சுக்க முடியுமா? அது என்ன, அது ஒரு அந்த அந்த கிரவுண்ட்ல வந்து நான் நீங்க என்ன தெரியுங்களா, ஒரு உண்மை இருக்குல்ல, உண்மையில ஒரு பகுதியை நீங்க மறைக்கிறீங்க இல்ல, மறைக்கிறது வந்து பொய்க்கு அர்த்தம்னு அர்த்தம், பொய்ன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு உண்மையில ஒரு பகுதியை சொல்லும் போது, ஒரு சம்பவத்துல ஒரு பகுதியை சொல்லும் போது ஒரு இடத்த நீங்க மறைக்கிறீங்கன்னா நான் அதை மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது, அது பொய்.
ம்.
அந்த இடத்துல வந்து நீங்க உண்மை ஒரு இடத்த வந்து கட் பண்றீங்க எடுக்கிறீங்கன்னா அது வந்து அதுதான் நான் சொல்ல வரேன் இந்த சம்பவத்துல.
ம்.
சரி, நான் அதை மீறி நான் என்ன பாக்குறேன்னா, ஓகே ஒத்துக்கிறேன்.
ம்.
ஒரு காஸ்ட் சொசைட்டிக்குள்ள ஒரு புள்ள வளர்றது எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். நான் வந்து உன்னால வந்து சொல்ல முடியல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் அந்த அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உன்னோட சூழல்ன்றதை புரிஞ்சுக்கிறேன் நான். அப்புறம் என்ன செஞ்சுக்கணும், பேசாம இருந்திருக்கணும். இல்ல தைரியமா நான் எஸ், நான் பாதிக்கப்பட்ட பக்கம் நின்றுக்கணும்னு சொல்லியிருக்கணும். ரெண்டு ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கணும். ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜின்றது என்னன்னா குற்றவாளியை வந்து காப்பாத்துற ஸ்ட்ராட்டஜி.
இப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது இல்ல அந்த வீடியோ இல்ல இப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பொண்ணு நீதி கேட்கிற மாரி தெரியல. எந்த பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்கிற மாரி உங்களுக்கு தெரியல.
இல்ல, அந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா அம்மாவை யாரும் வந்து சொல்லாதீங்க. அப்ப என்னன்னா எங்க அப்பா அம்மா வந்து இதுக்கு காரணம் இல்லை அப்படின்போது கவினுடைய பெற்றோர்களுடைய வைக்கக்கூடிய கோரிக்கைக்கு எதிரான கூற்றுன்னு சொல்ல வரேன்.
ம்.
அதுதானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இந்த நேரத்துல வந்து சரி, ரெண்டு விஷயம் இருக்குங்க. நான் இந்த பொண்ணை புரிஞ்சுக்கிறேங்க. ஒரு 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 ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா ஒரு ஜெண்டர் பெர்ஸ்பெக்டிவ் இந்த பொண்ணை புரிஞ்சுக்கிறேங்க.
ம்.
ஆனா இறந்து போன பெற்றோர்களையும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்க. அவன் அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணுமா இல்லையாங்க? இப்ப என்னவா இன்னைக்கு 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 விவாதத்தை மாறி இருக்கு. கவினை கொன்னவனை கைது செய்வதற்கு பதிலா சுபாஷினுடைய கூற்று உள்ள உண்மைத்தன்மை நம்ம எல்லாம் எங்க போயிட்டு பாருங்க ஆராய்ச்சி பண்ண. இது திசை திருப்பல் தானே இது.
இப்போ நான் கூட ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இப்போ அப்பாவ வந்து இரவு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணா தான் நாங்க வந்து உடல வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு அந்த போராட்டங்கள் நடக்கிறது நம்மளுக்கு செய்தியா இருக்கு. எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில அவங்க ஒரு லேடியா இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. அப்போ அங்க வந்து அந்த லேடிய அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, இது வேற மாரி பிரச்சனையா மாறும். ஒரு சென்சிட்டிவா மாறும் அப்படின்னு சொல்லி எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில சற்று நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர்ட்ட பேசினேன். அவங்க இந்த தகவல குடுக்குறாங்க. ரொம்ப சென்சிட்டிவா மாறிரும். அம்மாவையும் கைது பண்ணா.
இல்லைங்க, ஒரு கிரிமினல் சிஸ்டத்துக்குள்ளங்க நம்மளுக்குள்ள எல்லா அடிப்படையிலுமேங்க அது போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மறைமுக தியரிங்க அது.
ம்.
பெண்கள் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, ஆண்கள் மட்டும்தான் எல்லாத்தையும் இன்வால்வ் ஆகாங்கன்றது ஒரு தேரி இருக்குங்க.
ம்.
அதாவது ஒரு கஞ்சா வித்தாங்கன்னா பெண்ணை பிடிப்பாங்க, அது வேற விஷயம். தகராறு பண்ணா இந்த மாதிரியான பெரிய பெரிய கிரைம்ல ஆணவ கொலையில வந்து பெண்கள் வந்து ஈடுபட மாட்டாங்க. ஒரு பொண்ணை அடிச்செல்லாம் கொண்ட வரலாறுலாம் உண்டு. ஒரு பொண்ணே வந்து எங்களுடைய தரவுகள்லேயே இருக்கு. லாஸ்ட் நாங்க எடுத்த இந்த 7-8 வருட தகவல்ல ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, பொண்ணை வந்து தம் அம்மாவே அள்ளி அம்மிக்கல்ல போட்டு கொன்னுட்டான். ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தஞ்சாவூர் நடந்திருக்கு. அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சரி, நான் என்ன சொல்றேன், இந்த அம்மாவை வந்து இப்ப ஒரு லேடி ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படின்ற இடம் இருக்கு பாருங்க. எனக்கு அது என்னன்னு புரியல எனக்கு. நான் உடனே இது வந்து ஜெண்டருக்கு எதிராக பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க.
ம்.
நான் வந்து அந்த ஒரு ஒரு சராசரி பொண்ணா இருந்தா கூட பரவாயில்லைங்க. அந்த அம்மையார் அவங்க ஒரு காவல்துறையில வேலை பார்க்குறவங்க.
ம்.
அவங்க அந்த பெற்றோர்கள் வந்து ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்க சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க, கவின் அம்மா சொன்னாங்க, இந்த காதலை நானே வேணான்னுங்க.
ம்.
ஆக்சுவலா அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் உங்க குடும்பத்துக்கு வராது, ஒத்து வராதுப்பா, அவங்க வேணாம்ப்பா, ஏதாவது பண்ணிடுவாங்கப்பா அப்படின்னு அவங்க அம்மா இந்த புள்ள வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க அம்மா என்கிட்ட சொல்றாங்க நேற்று.
ம்.
முதல் நாள் நாங்கள் அம்மாவை சந்திக்கும் போது அந்த புள்ள வந்து இதை சொல்ல சொல்லுங்க, அந்த புள்ள சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு ஃபோன் போட்டு நான் உங்க மகனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இதை பத்தி உங்கள்கிட்ட பேச நான் வரணும் அப்படின்னு என்கிட்ட பேசினா சார்.
ம். ம்.
இந்த பையன் அடிபட்டு சென்னை மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது இந்த புள்ள போயிருக்கு. இவங்க அம்மாவை கேட்கறாங்க, நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்டிருக்காங்க. நீ எதுக்குமா இங்க வர அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல நான் வந்து சும்மா பார்க்க வந்திருக்கேன், நீ வராதமான்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஸோ அவங்க அம்மாவே இதை வந்து தடுத்திருக்கிறாங்க, வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இடையில வந்து என்ன நடக்குதுன்னா, ரெண்டு பேருமே வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க, மிரட்டுறாங்க, வைக்கிறாங்கன்றது குடும்பத்துக்கு தெரிய வருது. அதனாலதான் பையனை காப்பாத்துறாங்க. இந்த இந்த சம்பவத்துல கூட அவங்க அம்மா என்ன செட்டா நினைச்சாங்கன்னா, ஆஸ்பத்திரி கூப்பிட்டு அந்த அவங்க அவங்க தாத்தாவுக்கு அடிபட்ட போது
இல்ல அதுல கூட அவங்க ஒரு தேதி சொல்றாங்களே. நான் வந்து 28ஆம் தேதி தான் வர சொன்னேன். ஆனா இவங்க 27ஆம் தேதியே வந்துட்டாங்க. அப்படின்னு ஒரு தேதி அவங்க சொல்றாங்க.
அவங்க கூட தான் சொல்றாங்க, அவங்க கூட தான் சொல்றாங்க அவங்க தாத்தா தலையில அடிபட்டு இருக்குன்னு.
சுபாஷினி. ம். ம்.
ஆனா அவங்க தாத்தாவுக்கு வந்து காலில் அடிபட்டு இருக்கிறதா எஃப்ஐஆர்ல வருது. எஃப்ஐஆர் பாருங்க சார், காலில் அடிபட்டு இருக்காது. இவங்க அம்மா வந்து இந்த பொண்ணு வந்து தலையில அடிபட்டு தான் சொல்லுது.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த அம்மாவோட கூட்டுறா நம்ம இந்த பாப்பாவோட கூட்டுறா பெருசா எடுத்துக்க நான் உங்களை மறுநாள் தான் வர சொன்னேன்.
ம்.
என்ன கேள்வினா, நாங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்கோம், அதுக்கு பதில் சொல்றாங்க. 27ஆம் தேதி நீ வர சொன்ன உன்னை நம்பி இந்த 4 பேர் அங்க போனாங்க.
ம்.
அவங்க தாத்தாவை விட்டுட்டு மருத முத்து விட்டுட்டு, அது என்னமோ முத்து அவர் பேரு, அவரை விட்டுட்டு தாத்தா விட்டுட்டு முதல்ல அந்த சொல்றாங்க, இல்லம்மா அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுச்சு, எங்க சித்தா மருத்துவமனையிலே நல்ல ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, நீங்க உங்க தாத்தா கூட்டுவாங்கன்னு சொல்லிச்சுன்னு உடனே இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் தயங்கிருக்காங்க, எங்க ஏன் போகணுமான்ட்டு. இல்ல இல்ல அதுக்கப்புறம் நினைச்சிருக்காங்க, இப்பெல்லாம் உறவு இல்லை போல இருக்கு, ஸோ ஒரு உதவி தானே, நம்ம தாத்தா நம்ம அப்பாவுடைய உயிர் தானே முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்க தம்பி கவினு, கவினுடைய தம்பி பிரவீனு, இவங்க 4 பேரும் போறாங்க, ஆலோசனை பண்ண போறாங்க.
ம்.
அப்பதான் அந்த பையன் அங்க வரான். 28ஆம் தேதி சொல்லிவிட்டு 27ஆம் தேதி வர இது என்ன டெக்னிக்கல் எனக்கு புரியல. 28ஆம் தேதி வந்து 27ஆம் தேதி ஏன் வந்து அப்படின்னா என்ன சொல்ல வர நீ? எப்ப வந்தா உங்களுக்கு என்ன ஆலோசனை தான் கேட்க வந்தாங்க, ஃபேமிலியோட தானே வந்தாங்க 4 பேரும். இப்ப என்ன சொல்லணும்னா, அங்க எதாச்சா எப்படி அவன் தம்பி வந்தான்? நேற்று நாங்க எழுப்பின கேள்வி அதான், எதாச்சும் அங்க எப்படி தம்பி வந்தான்? ஒன்று. சரி, அவனை அதுதான் நாங்க வைக்கிற கேள்வி, எதாச்சும் எப்படி அவங்க வந்தான்?
சுபாஷினிக்கு ஆல்ரெடி தெரியுமா? அவன்
சரி, எதாச்சும் வந்தவனா இருந்தாலும் நீ அவனை பைக்ல கூட்டு போகும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் அந்த இடத்துல ஆயுதத்தை மறைச்சு வச்சிருக்கிற அந்த இடத்துல வண்டி நிறுத்தி அங்க அவனை ஜாதி சொல்லி திட்டி நீ அருவா எடுத்து அங்கிருந்து ஒரு மறைவில இருந்து ஒரு இடத்துல இருந்து அருவா மரத்துல அடியில பறிச்சு வச்சிருந்த அருவா எடுத்து நீ வெட்டுற அப்படின்னா இது பிளான்ட் மர்டர் இல்லையா?
ம்.
இந்த பொண்ணு இப்படி பேசியிருக்காங்களே, நானும் அவனும் காதலிச்சிட்டோம், இப்ப அவர் உயிர் இல்லை, இந்த படுகொலைக்கு நான் காரணம் என்கிற ஒரு மன்னிப்பு இருக்கா? ஒண்ணும் இல்லை. ஜார்ஜ் ஃபெலாய்டு அமெரிக்காவில் கொல்லப்பட்ட போது பொதுவெளியில வெள்ளையர்கள் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. வெள்ளை போலீசாரால் ஒரு கருப்பின இளைஞர் ஜார்ஜ் ஃபெலாய்டு அமெரிக்காவில் கொல்லப்பட்ட போது கொரோனா காலத்துல ரோட்டுக்கு வந்து வெள்ளையர் மக்கள் எங்களை மன்னிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு வருடமும் 80லிருந்து 90 பேர் கொல்லப்படுகிறார்களே தலித் இளைஞர்கள். அப்படி கொல்லப்படுகிற போது அந்த சாதியை சேர்ந்தவன், கொன்ற சாதியை சேர்ந்தவன் எவனாவது குழுவா வந்து ரோட்ல நின்று எங்களை மன்னித்து விடுங்கள் என்று தாழ்ச்சியா சொன்னானா?
ம்.
இல்ல இந்த பொண்ணுடைய ஸ்டேட்மெண்ட்ல மன்னிப்பு இருந்துச்சா? தாய் தந்தையரை காப்பாற்ற வேண்டும் என்கிற கூற்று இருக்கு. ஆனா இந்த நேரத்துல நான் குத்தி காட்ட விரும்பல, சின்ன பொண்ணு விட்டுருன்னு தான் பாக்குறேன் நான். ஆனால்
ம்.
ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். ரெண்டாவது வந்து நீங்க ஒத்துக்குங்க, எஸ் என் தம்பி செஞ்சான் அப்படின்றா ஒத்துக்கணுமா இல்லையா?
ம்.
தம்பி செஞ்சிருந்தான் இல்ல என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டு விஷயம் தான் நீங்க நிலைப்பாடு எடுக்கணுங்க.
ம்.
ஒண்ணு, நீங்க கவினின் பக்கமா,
ம்.
இல்ல உங்க அப்பா அம்மா பக்கமா.
ம்.
கவினுக்கு ஒரு குத்து, உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குத்துன்னு எல்லாம் நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்க. ஒண்ணு நீ ஒண்ணு ரைட் பக்கம் இருக்கியா லெப்ட்ல இருக்கமா, நடு சென்டர்ல நிக்க முடியாதுங்க.
ம்.
அவங்க ஸ்டேட்மெண்ட் வந்து நடு சென்டர்ல நிக்கிற குழப்ப ஸ்டேட்மெண்ட்டுங்க. இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்ல முடியாது. இதுக்கு மேல நான் சொல்லி அந்த பிள்ளையை நான் புண்படுத்த விரும்பல. ஒருவேளை அந்த பாதிப்பு அந்த பிள்ளைங்க இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல வரல. நீ ரெண்டு ஸ்டாண்டர்டு, ஒண்ணு ஓப்பனா நான் வந்து எங்க அப்பா அம்மா பக்கம் நிக்கிறேன் நின்று போ, அதை பத்தி கவலை கிடையாது. யாரும் நாங்கெல்லாம் இங்க யாரும் சொல்ல போறது இல்லை.
ம்.
யாரும் வந்து நீ ஏன் இங்கே வரவில்லை, நீ இங்கதான் நிக்க வேண்டும், நீ அழைப்பு எடுக்க போறது கிடையாது. ஒண்ணு உங்க அப்பா அம்மா பக்கம் நில்லு, இல்ல கவின் பக்கம் நில்லு, கவின் குடும்பத்து பக்கம் நில்லு. ரெண்டு ஸ்டாண்டர்டு. நீ உண்மையாலுமே நல்ல ஒரு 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 மனசாட்சி இருந்துச்சுன்னா, அற உணர்ச்சி இருந்துச்சுன்னா, அந்த சாதி சாக்கடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கவின் பக்கம் குடும்பத்துல வந்து நிக்கிறது தான் வந்து நீ செய்யற ஒரு நல்ல காரியமா இருக்கும். அப்படி உன்னால முடியல, உனக்கு எங்க அப்பா அம்மா தான் முக்கியம், ஜாதி தான் முக்கியம், உங்க அப்பா அம்மா கூட இரு. தேவையில்லாம குழப்பத்தை உண்டு பண்ண வேணாம். கவினை நான் காதலிச்சேன்றது இப்படி ஒன்று சொல்லிவிட்டு, எங்க அப்பா அம்மா ஈடுபடலைன்னு சொல்லிக்கிட்டு, ஆனா என் தம்பி தான் கொண்டாடுது அதையும் சொல்லாம இருந்துகிட்டு, அது என்ன ஸ்டேட்மெண்ட் அது?
ஓகே. நான் இறுதியா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ அந்த தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி அதிகப்படியான கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட திருமாவளவன் இது குறித்து வந்து செய்தியாளர்கள் மத்தியிலும் பேசியிருக்காரு. இதுவரைக்கும் வந்து அந்த தனிச்சட்டம் குறித்து வந்து நிறைய பேசினாலுமே கூட தனிச்சட்டம் மட்டுமே போதாது. சமுதாயத்துல அந்த ஜாதிய அழுக்கு, அந்த ஒட்டுமொத்தமான அந்த மாற்றம் வேணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு தானே.
Yes sir, caste is not a culture sir. ஜாதி வந்து கலாச்சாரம் கிடையாது.
ம்.
கலாச்சாரம் என்பது சமத்துவம் தான் கலாச்சாரம், மாண்பு தான் கலாச்சாரம், சுதந்திரம் தான் கலாச்சாரம், நீதி தான் கலாச்சாரம், பன்மைத்தன்மை தான் கலாச்சாரம், ஒவ்வொருத்தனையும் அனுசரணையா பழகுறது தான் கலாச்சாரம், அன்பு செலுத்துவதுதான் கலாச்சாரம், விட்டு கொடுப்பதுதான் கலாச்சாரம், அனைவரையும் உள்ளடக்கிய வாழ்வியல் நெறிமுறையோடு அறத்தோடு வாழ்வதுதான் கலாச்சாரம், யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வதுதான் வந்து கலாச்சாரம். இது ஜாதி வந்து காஸ்ட் வந்து it's not a culture. அது ஒன்று. இரண்டு வந்து ஒரு சட்டத்தினால எல்லா மாற்றம் வந்து நான் சொல்ல, யாருமே சொல்ல.
ம்.
சட்டம் ஒரு கருவி, அவ்வளவுதான். இது தனி சட்டம் தேவையா இல்லையான்னு நம்ம ஒரு கேள்வி வைக்கும் போது வந்து எல்லா குற்றங்களுக்கும் பிஎன்எஸ்ல இருக்கு. அப்புறம் எதுக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்ட் கொண்டு வந்தாங்க, அப்புறம் எதுக்கு வந்துட்டு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராங்க, அப்புறம் எதுக்கு சைல்ட் லேபர் அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வராங்க, அப்புறம் எதுக்கு பாண்டட் லேபர் அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வராங்க, அப்புறம் லேபர் ரைட்ஸ் எதுக்கு கொண்டு வராங்க, லேபருக்கு வயலேஷன் ஆக்ட் அப்படி ஏன் கொண்டு வராங்க, எல்லாமே பிஎன்எஸ்ல இருக்கு.
அப்ப சில சமூக குழுக்கள்ல விளிம்புநிலை சமூகங்களா இருப்பாங்க, நலிந்த மக்களா இருப்பாங்க, அவங்க நலனை பாதுகாப்பதற்கென்று கொண்டு வரப்பட்டதுதான் இது போன்ற ஸ்பெஷல் ஆக்ட்.
ம்.
ஒன்று. இரண்டு, இந்த ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று முதல்ல குரல் கொடுத்தது எவிடன்ஸ் அமைப்பு தான். 2005ல இருந்து நாங்க இதை ஆரம்பிச்சிருக்கோம். 2005ல இருந்தே இந்த ஆணவ கொலை என்ற வார்த்தையை பயன்படுத்துறது எவிடன்ஸ் அமைப்பு தான். இந்த ஆணவ கொலை என்ற இது இங்க நடக்கிறதுன்றதை தமிழ்நாட்டில் முதல்ல அறிவிச்சதும் எவிடன்ஸ் அமைப்பு தான். ஆணவ கொலை பத்தின முழு தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு டாக்குமெண்டேஷன் சென்டர் நம்மகிட்ட.
ம்.
இதெல்லாம் நாங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருந்து நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த ஆணவ கொலை அப்படின்ற ஒரு தனிச்சட்டம் வந்து ஏற்கனவே லா கமிஷன் ஆல்ரெடி ஒரு பில் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
Unlawful assembly interference with freedom of matrimonial alliance அந்த டிராஃப்ட் பேரு. பார்லிமெண்ட்ல டேபிள் கூட பண்ணப்படல. உங்களுக்கு தெரியும், ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னா லா கமிஷன் பேசணும், பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கு, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இருக்கு, இரண்டு அவையிலையும் கருத்து கேட்பு நடத்ததான் ஒரு சட்டம் வந்து வரும்.
பார்லிமென்ட்.
அது கொண்டு வரப்படலை. அப்போ காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருந்த சட்ட அமைச்சராக இருந்த வீரப்ப மொய்லியும் உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரமும் நாங்கள் விரைவில் ஆணவ கொலை தனிச்சட்டம் கொண்டு வருவோம் நாங்க கொண்டு வரல. பிஜேபின்னு சொன்னாங்க, கொண்டு வருவோம்னா கொண்டு வரல. இப்ப மத்திய அமைச்சராக இருக்கிற முருகன் அப்ப எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனா இருந்தார், அவரும் சொன்னார் கொண்டு வந்துருவோம், கொண்டு வரல.
வைஸ் சேர்மனா இருந்தாரு.
சரி, ஏன் கொண்டு வரல அப்படின்னா காஸ்ட் ஓட்டு தான் பயப்படுறாங்க, காஃப் பஞ்சாயத்துன்றதுதான். இதுவரை நாங்க எவிடன்ஸ் அமைப்பு வந்து ஒரு 75 ஜட்ஜ்மெண்ட்டை சேகரித்து வச்சிருக்கோம். ஆணவ கொலைக்கு எதிராக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றங்கள் கொடுத்த மிக முக்கியமான தீர்ப்புகள் இருக்கு, நிறைய இருக்கு. உதாரணமா லதா சிங் வெர்சஸ் யூபி வழக்குல சொல்றாங்க, இந்து திருமண சட்டம் சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரானது இல்லைன்றாங்க. Vikesh Yadav versus Bihar, Asha Ranjan versus UP போன்ற வழக்குல சொல்றாங்க, ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்கிற உரிமையில யாரும் தலையீடு செய்ய முடியாதுன்றாங்க. ஒரு பெண்ணுடைய உடம்பை எல்லாரும் இங்க ஒரு காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா பாக்குறான்.
ம்.
என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரன் கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது என்கிற மித், அந்த மித்து தான் சரவணனும் அந்த குமாரியும் அந்த அம்மாவும் இருந்தாங்க. அந்த உடம்பு இருக்கு பாருங்க, அந்த பொண்ணு சுபாஷ் என்கிற பொண்ணுடைய உடம்பு தனிப்பட்ட உடம்பு கிடையாது. அந்த உடம்பு வந்து சாதி நிறுவனம். இந்த இவளுக்கு என் ஜாதிக்கார கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி குழந்தை பிறக்கும், என் வம்சம் வரும் அப்படின்ற ஒரு பிற்போக்குத்தனங்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கு. இது வந்து ஒரு not only caste issue, gender இஷ்யூன்னு கூட. ஒரு நேஷனல் லெவலில் ஒரு கேம்பெயின் ஒன்று ஆரம்பிச்சோம். அந்த கேம்பெயின் வந்து நான் தான் லீட் பண்ண சொன்னாங்க. கிட்டத்தட்ட 16 ஸ்டேட்ல இந்த ஆணவ கொலைக்குன்னு ஒரு கருத்து கூட்டம் நடத்தினா நான் கிட்டத்தட்ட 700-800 பேர் சேர்ந்து ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணணும். தமிழ்ல இன்னைக்கு என் ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கேன், 27 பக்கம் அந்த டிராஃப்ட்.
ம்.
ஒரு காம்ப்ரஹென்சிவான பில்லும் கூட, அது ரொம்ப முழுமையான ஒரு பில். அது முத முத அந்த கன்சல்டேஷன் வந்து மதுரையில தான் நடத்தணும். அதுக்கப்புறம் டெல்லி, குஜராத், ராஜஸ்தான், ஒடிசா, கேரளா, கர்நாடகா நிறைய டிராவல் பண்ணி பர்சனலாக 45 எம்பி நான் மீட் பண்ணேன். இந்த பில்லை கொண்டு போய் கொடுத்து இதை வந்து எப்படியாவது கொண்டு வந்துருங்க அப்படின்னு. சரி, முதலமைச்சரிடமும் கொண்டு போய் கொடுத்தோம்.
ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட நான் பர்சனலாக போய் கொடுத்தேன். முதலமைச்சர் அவர்கள் ஆணவ கொலைக்கு, நீங்க உங்களுக்கு தெரியும், 2019 அந்த நந்தீஷ் சுவாதின்னு ஒரு படுகொலை நடந்துச்சு.
சுவாதி.
அந்த மாண்டியா, ஒசூர் பகுதி மாண்டியா, இதுல வந்து அந்த ஏரியில பாடி கடந்துச்சு.
இந்த சுவாதி குடும்பத்தில் வந்து 2 பேர்த்தையும் கொன்னு ஏரியில போட்டாங்க. அதாவது அவ கர்ப்பமா இருந்த அந்த பிள்ளைய வயித்தை கிழிச்சு இந்த பாடி எடுக்கப்பட்டது. அந்த அப்ப வந்து என்ன பண்ணாருன்னா, ஸ்டாலின் அவர்கள், இப்போதைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்போது எதிர்கட்சியாக இருக்கின்ற போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வருவோம், ஆணவ கொலை ஒரு நாளும் இந்த மண்ணில் அனுமதிக்க முடியாது என்று சூளுரைத்த வீடியோ எங்களிடம் இருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை, ஏற்கனவே எஸ்சி ஆக்ட் இருக்கின்றார். ஆணவ கொலைகளுக்கு வந்து பாதிக்கப்படுறவன் வந்து எஸ்சியா இருக்கிற பட்சத்துல தான் எஸ்சி ஆக்ட் போட முடியும். பிசிக்குள்ள நடக்கிற ஆணவ கொலை எப்படி போடுவீங்க? எஸ்சிக்குள்ள நடக்கிற ஆணவ கொலை எப்படி போடுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆணவ கொலையில அந்த சுர்ஜித் என்ற பையன் வந்து கவினை கொல்லாம சுபாஷினியை கொள்ளு இருந்தா எஸ்சி ஆக்ட் போட்டிருக்க முடியாது.
ம்.
பட் ஆணவ கொலை இது. அப்ப அதனாலதான் வந்து ஆணவ கொலையா இந்த சட்டம் வந்து என்னன்னா, அட்லீஸ்ட் வந்து இந்த நாங்க எழுதுன இந்த டிராஃப்ட் 20 பேஜ் டிராஃப்ட் வந்து ரொம்ப காம்ப்ரிஹென்சிவ், ரொம்ப டீட்டெயிலா இருக்கும். ஒரு 14 ரீசன் சொல்றோம் ஆணவ கொலைக்கு, வெறும் காஸ்ட் மட்டும் இல்லை, ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம் இருக்கு, இது இன்டர்செக்ஷனல் இஷ்யூஸ் இருக்கு, ஸ்டேட்டஸ் இருக்கு, கிளாஸ் இருக்கு, பேட்ரியார்கி இருக்கு. அதுல அப்புறம் list of honour crimes list out பண்ணியிருக்கோம். என்னென்ன ஹானர் கிரைம் தான் நம்ம எடுத்தோம், வெறும் not only honour killing, ஆணவ கொலை மட்டும் எடுக்கல, ஆணவ குற்றங்கள் எங்கெங்க என்ன நடக்குது, பெண்ணை காதலிக்கிறானுக்கு அடிக்கிறது, சித்திரவதை பண்றது, கடத்தி வைக்கிறது, அவங்க 2 பேரையும் வடநாடுகள்ல வந்து நிர்வாணமா ஓட விடுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து பறிச்சு வைக்கிறது, செல்போனை பறிச்சு வைக்கிறது, சொத்துக்களை வந்து கொடுக்காம தடுக்கிறது, கடத்துறது, அவங்க மேல வந்து சிறுநீர் கழிக்க வைக்கிறது, அண்ணன் தம்பியா வந்து டிக்ளேர் பண்றது, காட்டு கட்ட ஜாதி பஞ்சாயத்து கூட்டு.
ம்.
இது வெறும் தமிழ்நாடு நிலப்பரப்பு நடக்கிற மெத்தட்ல மட்டும் பண்ணல, நேஷனல் லெவல்ல இந்தியா லெவல்ல அதை சுத்தி தான் அதை பண்ணணும். அப்ப அதனாலதான் நம்ம வந்து என்ன கேட்கிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழக நாடு வந்து ஒரு ப்ரோக்ரஸிவ் ஸ்டேட்னு சொல்றீங்களா, திராவிட மாடல் சொல்றீங்களா, சாதி ஒழிப்புக்கு தம்ம முன்னிலைன்னு சொல்றீங்களா, அப்ப நீங்களாவது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய சட்ட வரைவாது நீங்க என்ன பண்ணிருக்கலாம், கொண்டு வரலாம்.
ம்.
இன்னொரு படி மேல சொல்றேன், கௌசல்யா ஆணவ கொலை வழக்குல 2020 தீர்ப்பு வருது. அந்த A1 குற்றவாளி விடுதலை செய்யப்படுறாரு. 2020 ஜூன் மாசம் 22ஆம் தேதி தீர்ப்பு வருது. அப்ப சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, கௌசல்யா கவலைப்படாது, திமுக ஆட்சிகள் வந்தால் அந்த குற்றவாளிகள் சிறைக்கு தள்ளப்படுவார்கள், மேல்முறையீடு செய்வோம்னாரு. 5 வருஷம் ஆயிடுச்சு, 21, 22, 23, 24, 25, இதுவரை அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட் போகல.
ம்.
ஸ்டேட் எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போகல. இந்த கேஸ் நடத்த சொல்லியும் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற சொல்லியும் எங்க எவிடன்ஸ் அமைப்பு கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த கேம்பெயினை கொண்டு போறோம்.
அண்மையில 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி இவன் தம்பி 27ஆம் சாரம் 26ஆம் தேதி போடியில கூட்டம் நடத்துறோம். கௌசல்யா தான் அந்த கூட்டத்துக்கு தலைமை. பட் கண்டுக்கவே இல்லை ஆட்சிக்கு வந்த பிறகு. நீங்க தயவுசெய்து சொல்றேன், ஒருத்தவங்களை விரும்புறது விரும்பாது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ், அதுக்குள்ள யாருக்கும் ஈடு செய்ய முடியாது. நம்ம மூலியமா குழந்தைகள் இந்த சமூகத்துக்கு வந்தாங்களே தவிர அவங்க நமக்கானவங்க கிடையாது. வாழ்வதற்கு அவங்க சுதந்திரம் அவங்களுக்கு உண்டு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த சட்டத்தை வந்து கொஞ்சம் நாங்கள், நீங்க சட்டத்தை ஏற்றணும்னு அவசியம் இல்லை, எங்கள்கிட்ட இருக்கிற நாங்களே கொடுத்துட்டோம். இன்னைக்கு கூட என்னுடைய எல்லா அந்த 20 பேஜ் 27 பேஜ் தனித்தனி ஃபோட்டோ காப்பி எடுத்து போட்டிருக்கேன்.
ம்.
அவர் கையிலையும் கொடுத்துருக்கேன். அப்போ சீஃப் செக்ரட்டரி கையிலையும் போயிருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு எம்பி, திமுக எம்பி என்ன அழைச்சாங்க, எனக்கு திருப்பி அந்த சட்டத்தை அனுப்பி வைங்கன்னா உடனே நான் அதையும் அனுப்பி வச்சேன். சட்டமாக்குவாங்கன்னு தெரியல. இது கொண்டு வர்றது பெரிய பெரிய வேலையும் இல்லை. ஒரு மாநில அரசாங்கம் நினைச்சிச்சுன்னா பில் போட்டு ஸ்டேட்டுக்காவது கொண்டு வந்தாங்கன்னா நல்லதுதான்.
ஓகே. அதான் நடக்கக்கூடிய சம்பவங்கள் பார்க்கும்போது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நடக்கக்கூடிய ஆட்சிகள் பார்க்கும்போதும் நம்மளுக்கு ஒரு சங்கடத்த தான் குடுக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு எவிடன்ஸ் அமைப்போ அல்லது ஒரு எவிடன்ஸ் கதிரோ போதாது அப்படிங்கிறது மட்டும் இந்த மூலியமா தெரிய வருது. பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பல்வேறு கருத்துக்கள வந்து தெரிவிச்சிருக்கீங்க. அத பார்த்துட்டு சில மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்புவோம். நேர்காணல் குடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சார், நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.